Welcome to Kanishka kitchen. நம்ம இன்றைக்கி ரெடிமேட் இட்லி மாவு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதில் வந்து இப்போ நான் உங்களுக்காக நாலு கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த நாலு கிலோ அரிசிக்கு வந்து கடை அரிசி தான். இந்த கடை அரிசிக்கு வந்து நாலு கிலோவுக்கு ஒரு கிலோ உளுந்து போட போகிறோம். இந்த ஒரு கிலோ உளுந்து இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு கிலோ உங்களுக்கு அளவுக்காக நான் வாங்கி ரெடியாக தனியாக வச்சுருக்கேன். இது ஒரு கிலோ உளுந்து, இது நாலு கிலோ இருக்குது. இது அப்படியே கழுவி காய போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கழுவாமையும் அரைச்சிக்கலாம். இதேமாரி நல்ல அரிசியாக இருக்கிறதுனால இது அவசரத்துக்கு அரைச்சி வச்சுக்கணுனாலும் காய கழுவ முடியல, காய வைக்க இடம் இல்லை எங்களுக்கு அப்படின்னாலும் அப்படியேவும் அரைச்சிக்கலாம் மிஷினில் கொடுத்து. அதனால ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணும், ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லை ஒரு காட்டன் துணியிலையோ போட்டு ஒரு ஒரு தொடை தொடச்சிட்டு உளுந்தியும் இதையும் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்து கலந்துக்குங்க. ஒன்றா கொட்டி அரைக்காதீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அதுக்காக ஒன்றா கொட்டி அரைக்கக்கூடாது. இதை கொஞ்சம் லைட்டாக அரைச்சிக்கிட்டு கொர கொரன்னு இந்த உளுந்தை வீட்டுக்கு வந்து மாவை அரைச்சி தனித்தனியாக அரைச்சிட்டு வந்து வீட்டில் கலந்துக்குவோம். அது எப்படி கலப்போன்னு அப்புறமா பார்ப்போம். இப்போ நல்லா கழுவி ஒரு மூணு நாலு நாளாக கழுவி நான் காய வைக்க போகிறேன். நீங்கள் முடியலைங்கிறவங்க சும்மா அரைச்சிக்கலாம். புளி கொட்டை எடுக்கிறதுக்கு காய வச்சுருக்கோம். வடகம் போட்டதை ஒரு காய்ச்சல் போட வேண்டியது அப்படியே போட்டிருக்குறோம். நம்ம இட்லி மாவுக்காக உளுந்து காயுது. இங்கே இட்லி அரிசி காய காய வச்சுருக்கேன், எடுத்து அலசி வச்சாச்சு. நம்ம இடியாப்பத்துக்கும் இந்த கழுவி இங்கே காய போட்டாச்சு. அப்படியே ஒரு நாலு கிலோவுக்கு இட்லி சாம்பாருக்கு கேட்டிருந்தாங்க, அதுக்கான மிளகாவும் மல்லியும் காய வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ இட்லி ரெடிமேட் இட்லி மாவுக்கு வந்து தோசை இட்லி மாவுக்கு வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து இது மூணு கிலோ மாவுக்கு ஒரு நூற்றம்பது ஜவ்வரிசி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் அவலும் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் தனியாக, உங்களுக்கு வீடியோவுக்காக நான் இதெல்லாம் தனியாக செஞ்சு காட்டுறேன். ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் நுணுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் எல்லாம் உளுந்தோடு போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் உளுந்தும் அரிசியும் தனித்தனியாக தான் அரைக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் உப்பு தூள் உப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து அறநூறு கிராம் கிட்ட நம்ம இப்போ உளுந்து மாவு போடுறோம் அரைச்சது. கட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலரி இதேமாரி ஒரு டப்பாலேயோ இல்லை செம்படம் சில்வர் டம்ளர்லேயோ எடுத்து வச்சுக்கணும். காற்று பூராத பாத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டா நீங்கள் ஒரு மூணு மாதமோ நாலு மாதம் நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஈரம்படாமல் வச்சா ஆறு மாதம் கூட வரும். இதேமாரி கலரி எடுத்து வச்சுக்குவோம் வாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம எடுத்து அழகாக வச்சுக்குவோம். போதும். நம்ம இப்போ இதுலேருந்து ஒரு கால் கிலோ மாவு எடுத்து இப்போ கரைச்சிக்குவோம். எங்களுக்கு மூணு பேருக்கு தேவையான மாவு எடுத்து கரைச்சிக்குவோம்.
இது வந்து நீங்கள் கையாலேயே தான் கரைக்கணும். ஏன்னா நம்ம மிக்சி கிரைண்டரில் அரைக்கலையா, அதனால இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சி இப்போ வச்சிங்கனாக்கா நல்லா காலையில் இட்லி பதத்துக்கு பொங்கி வந்துடும். கரண்டி போட்டு கரைக்க வேண்டாம். ம் இப்போ நம்ம நல்லா இட்லி பதம் ஊற்றுற அளவு கரைச்சி வச்சுட்டோம். காலையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
பாருங்க, மாவு எவ்வளோ கொசு கொசுன்னு வந்திருக்கு. நான் வீடியோ எடுத்தது பார்க்கல, அதனால் திரும்ப எடுத்திருக்கேன். பாருங்க, இட்லியும் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இட்லி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
பாருங்க, அழகாக இட்லி வெந்துருச்சு. இப்போ எடுப்போம். நம்ம சின்ன சின்னதாக இட்லி ஊற்றினோம், அதுவே வந்து நல்லா பெரிய பெரிய பொந்துன்னு வந்திருக்கு. அழகாக எப்படி இட்லி வந்திருக்குன்னு பாருங்கள், புசு புசுன்னு இருக்குது. இதேமாரி நீங்களும் ரெடி மாவு ரெடிமேடு மாவு அரைச்சி வச்சு செய்யுங்க. நான் வந்து இதுக்கு வந்து தக்காளி சட்னி பொடி, கத்திரிக்காய் கொத்து வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த மாவு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.